ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து மூன்றாம் திருமொழி. இது ஐந்தாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? வென்றி தந்தோம் மானம் வேண்டோம் தானம் எமக்காக இன்று தம்மின் எங்கள் வாழ்நாள் எம்பெருமான் தமர்காள் நின்று காணீர் கண்களார நீர் எம்மை கொலாதே கொல்லாதே குன்று போல ஆடுகின்றோம் குழமணி தூரமே. வென்றி தந்தோம் மானம் வேண்டோம் தானம் எமக்காக இன்று தம்மின் எங்கள் வாழ்நாள் எம்பெருமான் தமர்காள் நின்று காணீர் கண்களார நீர் எம்மை கொல்லாதே குன்று போல ஆடுகின்றோம் குழமணி தூரமே. ஒன்றும் கஷ்டமே இல்லை. எம்பெருமான் தமர்காள், ராம பக்தர்களாக நீங்கள் அப்படின்னு பக்தர்களே தமர்கள்னு சொல்லிட்டார். ராம பக்தர்களாகிய நீங்கள் வீரர்களே, வென்றி தந்தோம், உங்களுக்கு வெற்றியை கொடுத்து விட்டோம், ஜெயத்தை உங்களுக்கு கொடுத்துட்டோம். மானம் வேண்டோம், அடட எனக்கு நாங்கள் ஆண் பிள்ளைகள் சண்டை போட்டு ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி அகங்காரம்லாம் கிடையாது எங்கள்கிட்ட. இப்போது மானம் வேண்டும், அதாவது வேற ஒன்றும் இல்லை, எங்களுடைய அகங்காரத்தை விட்டொழித்து விட்டோம். ரெண்டாவது வரியில் எங்கள் வாழ்நாள், எங்களுடைய ஆயுள், எங்களுடைய வாழ்க்கையை, எங்களுடைய உயிரை வாழ்நாள் எமக்கு எங்களுக்கு தானமாக யாஜகமாக, யாஜகம் கொடுக்கும் இடமாக, பிச்சை போட முடியா அப்படின்னு சொல்ல. இந்த காலத்தில் பிச்சைன்னா சட்டுன்னு புரிஞ்சிடுறது நமக்கு. அதனால தானம், தானமாக பிச்சை போடும்படியாக இன்று தம்மின், இன்று எனக்கு கொடுத்து விடுங்கள். அர்த்தம் புரியுதா உங்களுக்கு? அதாவது சொல்கிறார், எம்பெருமான் தமர்கள் உங்களுக்கு வெற்றியை தந்து விட்டோம். எங்கள்கிட்ட நான் ஆண் பிள்ளை, வீரம் பராக்கிரமம் எங்கெல்லாம் ஜெயிச்சே தீர்வோம் அப்படிங்கிற அந்த அகங்காரம்லாம் இல்லை. அதான் மானம் வேண்டும், எங்களுடைய வாழ்நாளை எங்களுக்கே தானமாக பிச்சையாக இன்று நீர் கொடுத்து விடுங்கள். இதுதான் அர்த்தம் முதல் ரெண்டு வரைக்கும். வென்றி தந்தோம் மானம் வேண்டோம் தானம் எமக்காக இன்று தம்மின் எங்கள் வாணாள் எம்பெருமான் தமர்கள். தம்பின்னா தாங்கோ தருமின் அப்படின்னு அர்த்தம். நின்று காணீர் கண்களார நீர் எம்மை கொல்லாதே. நின்று காணீர் உம்முடைய நிதானம், நீர் நீர் எம்மை கொல்லாதே, கண்களார நின்று காணீர் அப்படின்னு அர்த்தம். நீங்களை எல்லாம் கொல்லாமல் எங்களை கண்ணால் நன்னா பார்த்துக்கோங்க அப்படின்னு அர்த்தம். இது எதுக்காகன்னா நாங்கள் தப்பு பண்ணவா இல்லை, இப்போ தப்பு பண்ணாத ராவணன் எங்களை கொல்றதுல உங்களுக்கு எந்த நியாயமும் இல்லைங்கிறத நின்று நீர் எம்மை கொல்லாதே கண்களார நின்று காணீர். நன்னா நிதானமாக முழுசாக பார்த்துக்கோங்க. ஆழ்வார் எழுதியிருக்கிறபடி நின்று காணீர் கண்களார நீர் எம்மை கொல்லாதே குன்று போல ஆடுகின்றோம். நாங்கள் மலை மலையாக குவிந்து மலை மலையாக குவிந்து ஆடுகின்றோம். குழமணி தூரமே, அதாவது உங்களுடைய வெற்றியை குறிப்பதும் எங்களுடைய தோல்வியை குறிப்பதுமான இந்த குழமணி தூரம் என்கிற இந்த ஆட்டத்தை ஆடுகின்றோம் அப்படிங்கிறார். பாசுரம் படிக்கலாமா? பாசுரம் சுலபந்தான், இங்கெங்கே வார்த்தையில் மாற்றம் தான் அர்த்தமாயிடும். படிப்போமா? வென்றி தந்தோம் மானம் வேண்டோம் தானம் எமக்காக இன்று தம்மின் எங்கள் வாணாள் எம்பெருமான் தமர்காள் நின்று காணீர் கண்களார நீர் எம்மை கொல்லாதே குன்று போல ஆடுகின்றோம் குழமணி தூரமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.